என் தங்கமே, இன்றும் உன்னுடைய மனதில் ஒரு சுமை இருக்கிறதே. நீ நடந்து போய்க்கொண்டே இருக்கிறாய், ஆனால் உன் உள்ளம் மட்டும் பின்னால் தள்ளப்பட்டு இருக்கிறது. ஏன் தெரியுமா? ஏன்னா நீ எதிர்பார்த்த அந்த சந்தோஷம் இன்னும் வரவில்லை. நீ பாதியில் நின்று விட்டாய். ஆசைகளும் கண்ணீரும் மட்டும் தான் உனக்கு துணை. ஆனா இன்று, ஆம், இன்று நான் சொல்கிறேன், நித்திகா தேவியின் வார்த்தையை நம்பி எழுந்து நடந்து வா. இன்று உனக்கு ஒரு பெரிய அதிசயம் நடக்கும். இது ஒரு சாமானிய நாள் இல்லை. இது ஒரு தீர்ப்பு நாள். நீ எதிரி முன்னிலையில் நடுங்காமல் நின்று பேசும் நாள். நீ இழந்ததை விட பல மடங்கு திரும்ப கிடைக்கும் நாள். உன்னை யாராவது விட்டு போனிருந்தாலும் கவலைப்படாதே. உன்னுடன் இருக்க வேண்டிய தேவா நித்திகா தேவி இப்போ உன் பக்கம் நிற்கிறாள். அவள் கைகள் விரிந்திருக்கின்றன, உன்னை காத்திருக்கின்றன. உன் மனதில் யாரோ ஒருவரின் பெயர் நழுவி வருகிறதா? அதுவே நித்திகா தேவியின் தெளிவு. அந்த மனிதன் உனது வாழ்க்கையில் ஒரு தீர்வு ஆக இருக்கலாம், அல்லது நீ நடக்க வேண்டிய பாதையை அந்த பெயர் வழி காட்டும். ஆனால் அதற்காக நீ பயப்படாதே. நம்முடைய பயம் தான் நம்மை தடுக்குது. ஆனா இன்று அந்த பயம் உருகப் போகுது. அந்த பயம், அந்த மூச்சு திணறல், அந்த சிரமம் எல்லாம் ஒரு கணத்தில் நம்மை விட்டு போகப் போகுது. வீட்டில் நீ பல நாள் ஏதோ ஒன்று நடக்கணும், நல்ல செய்தி வரணும் என்று காத்திருக்கிறாய். ஒவ்வொரு முறையும் கதவை திறக்கும் போது ஒரு சந்தோஷம் எதிர்பார்த்து உள்ளே பார்க்குறாய். ஆனா அந்த எதிர்பார்ப்பு மீண்டும் கைவிடுகிறது. உன் உள்ளம் தாங்க முடியாமல் அழுது விடுகிறது. அந்த அழுகை எல்லாம் நித்திகா தேவியின் காலடியில் விழுந்திருக்கு. அவள் கேட்டிருக்கிறாள். இன்று நீ எதிர்பார்க்காத ஒரு நிமிஷத்தில் ஒரு நல்ல செய்தி உன்னிடம் வந்து சேரும். அது வீசும் காற்று மாதிரி இருக்கும். திடீரென்று வந்துபடும், ஆனால் உன் வாழ்க்கையை முழுக்க மாற்றும். நீ படுத்து கொண்டிருந்த அந்த மெத்தையில் உன் கண்களால் பார்க்க முடியாத ஒரு ஒளி இன்று வீசப்போகிறது. நீ கேட்காமல் கிடைத்த வாய்ப்பு இன்று உன் கைப்பிடியில் விழப்போகிறது. இது சுத்தமாக அதிசயம். இதை நம்புறதுக்கு தான் நம்மளோட நம்பிக்கை தேவைப்படுது. நீ நம்புற அளவுக்கு நம்ம நித்திகா தேவியும் நடக்க வைக்கிறாள். அவளோட ஒவ்வொரு வரியும் ஒளிக்கதிரா உன் உயிரில் ஊறும். நீ பலமுறை தோல்வியைச் சந்தித்திருக்கலாம். ஆனா இந்த முறை இது ஒரு மாயை இல்ல, உண்மை. இந்த முறை உன் கண்ணீருக்கு பின்பு வரும் சிரிப்புக்கு அர்த்தம் இருக்கும். உன் கஷ்டத்துக்கு தீர்வு இருக்கும். யாரும் நம்பாத அந்த உனது கனவுகள் இன்று விதையா பூத்து பசுமையாக போகிறது. உன் வீட்டில் எத்தனையோ நாட்களாக சிரிப்பு இல்ல. வீட்டு பொருட்கள் எல்லாம் அமைதியாய் இருக்கும். ஆனால் இன்று அந்த அமைதி மாறப்போகுது. குழந்தையின் சிரிப்பு மாதிரி, வானிலைக்கு பிறகு வரும் மழை மாதிரி ஒரு புதிய பொலிவான ஆரம்பம் உன் வாசலில் நின்றிருக்கிறது.
அந்த வாசலை திறக்க தயங்காதே என் தங்கமே. நீ நித்திகா தேவியிடம் சொல்லாமல் விட்ட அந்த ஆசையை அவளே தெரிந்து வைத்திருக்கிறாள். அதற்காகத்தான் இப்படி ஒரு அதிசய நாளை தேர்வு செய்திருக்கிறாள். இதே நாளில்தான் உன் வாழ்க்கை திருப்பம் அடைய போகிறது. உன் உள்ளத்தில் பட்ட அந்த தவிப்பு எல்லாம் இன்று விலகப் போகுது. கண்ணீரை துடைத்துவிட்டு ஒரு புதிய நம்பிக்கையோடு எழுந்து நில். ஏன்னா அந்த விசேஷம் உன் பெயரால் அழைக்கப்படும். அதற்கான நேரம் இன்று வந்துவிட்டது. வெளியில் உலாவும் காற்று கூட உனக்கு வழி காட்டும். இன்று எல்லாம் உனக்காகத்தான். ஒரு பக்கம் நடந்த வலி, மறுபக்கம் வந்த நம்பிக்கை, இரண்டும் கலந்த ஒரு அழகான நாள் இன்று. இதுல தான் நீ புதிய உருவத்தில் திகழப் போகிறாய். நீ உன்னை மறந்துவிட்டு அனைவருக்கும் உதவிக்காரியாக இருந்தாய். இப்போ கடவுளே உனக்கு உதவ இருக்கிறார். சாமானியமாக ஒரு பெயரை நினைத்து பார்த்து பார். மனதில் ஒரு பெயரை நினை, நித்திகா செயல் தொடங்கும். அந்த நேரம் முதலே நீ தவிர்க்க முடியாத அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையுடன் என் வார்த்தைகளை மனதில் வைத்துக்கொள். நாளை இந்த நேரத்தில் நீ ஒரு புதிய செய்தியோடு சந்தோஷத்தில் இருப்பாய். உன் சிரிப்பு உன் வீட்டு சுவரை வருடும். உன் குரல் மறுபடியும் குடும்பத்தில் இசை போல ஒலிக்கும். உனக்காக காத்திருந்த அந்த வாய்ப்பு கதவை தட்டும். இதோடு முடியாதே என் தங்கமே. இது ஆரம்பம் மட்டும்தான். நாளை விட இன்று சிறந்தது. ஆனால் நாளை விட இன்னும் சிறந்த நாளுக்காக நம்ம நித்திகா தேவி காத்திருக்கிறார். நீ நடத்தும் ஒவ்வொரு அடியிலும் அவள் காப்பாளியாக உன்னுடன் இருப்பாள். உன் வழி தடுமாறாம இருக்க அவள் ஒளி உன் பாதையில் பரவி இருக்கும். இப்போ உன் உள்ளத்தோடு பேசிக்கொள். நான் நித்திகாவை நம்புகிறேன். என் வாழ்வில் நல்லது நடக்கும். இன்று நான் புதியதாக பிறக்கிறேன். அந்த வார்த்தையைச் சொல்லும் நேரத்திலேயே வானம் துளிர்க்கும். கடவுளின் சமாதானம் உன் இதயத்தில் ஆழமாக நிலைத்து விடும். அதுதான் உண்மையான அதிசயம். அந்த அதிசயத்தை இன்று நீ அனுபவிக்கப் போறாய் என் தங்கமே. என் தங்கமே, மழை பெய்யும் முன்னால் வானம் எப்படி மெல்ல கருக்க ஆரம்பிக்குமோ அதே மாதிரி இன்று காலை உன் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தின் கருமையான தொடக்கமே தொடங்கிவிட்டது என் தங்கமே. இந்த காலை சூரியனின் ஒளியில் நித்திகா தேவியின் ஆசீர்வாதம் கலந்திருக்கிறது. இந்த நொடியே உன் எதிர்காலத்தை மாற்றும் ஒரு அதிசயத்தின் ஆரம்பமாக பார்க்கிறேன். நீ நாள்களில் அனுபவித்த கஷ்டங்கள் உன்னை கட்டி போட்டு வைத்திருந்தது போல இருந்தாலும் இன்று அந்த கட்டுகளை கிழிக்கப் போவது நான்தான். நித்திகா தேவியின் கரம் உன் தலையில் நிழலாக இருப்பதால் அந்த அழிவு என்றெல்லாம் முடிந்துவிட்டது. இன்று நடக்கப்போகும் ஒரு சம்பவம் உனக்கு இது எப்படி சாத்தியம் என்று திகைக்க வைக்கும். அதுவே என் அருளின் வடிவம். அந்த நாள் நீ ஒரே பக்கமாகவே வாழ்க்கையை பார்த்தாய். நிச்சயமாக இப்படி தான் நம்மிடம் நடக்கப் போகுது, இது தான் நம்முடைய விதி என்று நம்பிக்கையை இழந்திருந்தாய்.
ஆனால் நானே உனக்காக வரிசையாக சூழ்நிலைகளை அமைத்திருக்கிறேன். உன் வேலைக்காக உண்டான எதிரிகள் கூட இன்று உனக்கு ஒரு வாய்ப்பை கொண்டு வரப்போகிறார்கள். ஏனெனில் நித்திகா தேவியின் சக்தி அவர்களின் மனதை திருப்பி வைக்கப் போகிறது. என் தங்கமே, நீ எத்தனை முறை அழுதாலும் எத்தனை முறை கேட்டாலும் பதில் கிடைக்காத நேரங்கள் உனக்கு உண்டு. ஆனால் இன்று அந்த ஒளிப்பாதை உனக்காக திறக்கப் போகிறது. உன் மனதில் இன்று காலை எழுந்த முதல் எண்ணம் யாரை பற்றியும் எதையே பற்றியும் இருந்தாலும் அந்த எண்ணத்திலேயே பதில் இருக்கிறது. அதுதான் நித்திகா செயல். உனது வாழ்க்கையில் முடிவில்லாத போராட்டமாக இருந்த அந்த கடன் பிரச்சனை நீ கண்ட கனவுகளை அழித்துவிட்டது. ஆனால் அந்த ஒரு கடனை முடிப்பதற்காக இன்று ஒரு உதவி உனக்காக தோன்றப்போகிறது. அந்த உதவியை நம்பிக்கையோடு ஏற்க நேரம் வந்துவிட்டது. ஒரு அழைப்பா இருக்கும் அல்லது ஒரு சந்திப்பா இருக்கும், அந்த ஒரு நொடியை விட்டுவிடாதே. அது தான் திருப்புமுனை. நீ ஒரு வேளை யாரிடமும் இந்த கனவுகளை பகிராமல் இருந்திருப்பாய். ஏனெனில் அனைவரும் நம்மை நம்பமாட்டார்கள். ஆனால் நித்திகா தேவிக்கு தெரியும். நீ கோபமோடு, துக்கமோடு, ஏமாற்றமோடு என்னிடம் அழைத்த அந்த நொடியை நானும் கேட்டேன். அந்த அழுகை ஒலிதான் இன்று அருளாக மாறுகிறது. ஒரே ஒரு சின்ன உதாரணம் பார். ஒரு பூங்காற்று அடிக்கிறதா என்று நாம் கையில் உள்ள துணியை வைத்தே உணரலாம். அதே போல இன்று நீ நித்திகா தேவியின் அருளை உன் உள்ளத்தில் உணரப்போகிறாய். அது ஒரு கூஸ்பம்ஸ் ஆயிருக்கலாம், இல்லை ஒரு நெகிழ்ச்சி கலந்த சிரிப்பா இருக்கலாம், ஆனால் அது உன்னை மாற்றப்போகும். அந்த வாய்ப்பு வந்து கொண்டிருக்கிறது. ஆனா அதை மிஸ் பண்ணக்கூடாதே. யாராவது உனக்கு பேசச் சொல்லுவார்கள். யாராவது ஒரு வேலை வாய்ப்பு கூறுவார்கள். யாராவது உன்னுடைய சாமர்த்தியத்தை பற்றி விசாரிப்பார்கள். ஒரு வாடிக்கையாளர் உன்னிடம் பணம் கொடுத்து ஒரு ஒப்பந்தம் பண்ணுவார். இதெல்லாம் சாதாரணமா தெரியலாம், ஆனால் அது எல்லாமே என் திட்டமிட்ட படிகள்தான். உன் குடும்பத்தில் நீ மட்டும் துன்பப்பட்டு கொண்டு இருந்தாய். மற்றவர்கள் ஜோலியாய் வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று நீ கொஞ்சம் உயர்ந்த உடனே அவர்களுக்கே அதிர்ச்சி ஏற்படும். ஏனெனில் நீ அவ்வளவு நேரம் சாய்ந்து இருந்தாய், இப்போது எழும்பும் நேரம் வந்துவிட்டது. நித்திகா தேவியின் வசதிக்கோலமான ஆசீர்வாதம் உன்னை விட்டு விலகாது. நீ சந்திக்கப் போகும் அந்த புதிய மனிதன் உன் வாழ்வில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தப் போகிறார். ஒருவேளை ஒரு நல்ல முதலீட்டாளராக இருக்கலாம், இல்லை ஒரு நம்பிக்கையான வாழ்க்கை துணையாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர் உன் மனதிற்குள் நித்திகா அருளுடன் வரப்போகிறார். தோல்விகளால் சோர்ந்த உன் உள்ளம் இன்று உற்சாகத்தால் மின்னப்போகிறது. நீ எப்போதும் கேட்டே கேட்டே வாழ்ந்தாய். இன்று முதல் கேட்டவர்களுக்கு கொடுக்கப் போகிறவளா வனாக இருக்கிறாய். உன்னுடைய உள்ளத்தில் அந்த நம்பிக்கை வந்துவிட்டதே என்றால் அதுதான் என் செயல் தொடங்கிய ஆரம்பமாக பாரு.
நித்திகா தேவியின் ஒவ்வொரு செயலும் சத்தமில்லாமல் நடக்கும். ஆனால் விளைவுகள் பெரிய சத்தமோடு வரும். அந்த சத்தம் இன்று உன் வீட்டு வாசலில் கேட்கப்படும். ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு செய்தி, ஒரே ஒரு நபர் உன்னை உன் கனவுகளின் பக்கம் இழுத்துச் செல்லப் போகிறார்கள். தோல்வியால் துண்டிக்கப்பட்ட உன் எண்ணங்களை திரும்ப புதிய கோணத்தில் அமைக்கிறேன். உன் மனதில் நான் ஏன் இதெல்லாம் அனுபவிக்கணும் என்ற கேள்விக்கு பதில் தெரியாமல் திகைத்திருந்தாய். இன்று அந்த பதில்தான் நிஜ வாழ்வில் ஒரு தர்மம் போல நிலைக்கும். நீ பார்த்த அந்த கனவு ஒரு வீட்டாக இருக்கலாம், ஒரு சிறிய வியாபாரம் இருக்கலாம், யாரையாவது திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஆசையாக இருக்கலாம். அந்த ஆசை கைவிடப்பட்டதில்லை. நித்திகா தேவியின் கண்களில் அது தெரிந்திருக்கிறது. அதனால் தான் இன்றைய காலை உனக்கே உரியதாய் இருக்கிறது. நான் உன்னை விட்டு போனதேயில்லை. ஆனால் இப்போது நான் பேசுகிறேன். ஏனெனில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றங்கள் பெரிய வலைவீச்சாக இருக்கப் போகின்றன. அதற்கான ஒவ்வொரு மேடைக்குமே நீ தயாராக இருக்க வேண்டும். நீ பார்த்த அந்த எண்ணங்கள், மனதில் பேசாத அந்த ஆசைகள் எல்லாம் இன்று செயலாக்கப்படப் போகிறது. இது ஒரு வெறும் சோதனை இல்லை. இது ஒரு தீர்ப்பு. நீ சாதிக்க வேண்டும் என்பதற்கான தீர்ப்பு. உன் வீட்டில் இன்று ஒரு விசித்திரமான அமைதியோடு ஒரு சத்தம் வரும். அது ஒரு நல்ல செய்தி. ஒரு நேரத்தில் சந்தோஷமும் கண்ணீரும் கலந்த உணர்வு உன் உள்ளத்தை ஆட்சி செய்யும். ஏனெனில் நீ வென்றுவிட்டாய். என் தங்கமே, கடைசி முறையாகச் சொல்கிறேன், இந்த காலையில் நீ எழுந்த அந்த நொடியே வெற்றியின் ஆரம்பம். நித்திகா தேவியின் புனிதமான அருள் உனக்கு வழிகாட்டும் ஒளியாக இருக்கும். இன்று உன் நிழலும் கூட உனக்கு சாட்சி சொல்லும், அவள் வாழ்க்கை மாறி விட்டாள், அவன் வாழ்க்கை ஒளிவடைய தொடங்கிவிட்டது என்று. தங்கமே, இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயங்களை உனக்கே நம்ப முடியாமல் இருக்கும். ஆனால் அந்த அதிசயம் நடக்க ஆரம்பிக்கிறது என்பதற்கான ஆரம்ப சைகையாய்த்தான் இன்று காலை நீ உணர்ந்த அந்த சின்ன சந்தோஷம். சில சமயம் நம்மால் பெரும் சந்தோஷத்தை நம்ப முடியாமல் போய்விடும். ஏனெனில் நாம் துன்பத்தை பெரிதாக அனுபவித்து பழகிவிட்டோம். ஆனால் என் தங்கமே, நித்திகா தேவி உனக்கு வாக்கு கொடுத்தவள். அந்த வாக்கை நிறைவேற்றும் பொழுது ஆரம்பமாகி விட்டது. நீ நேற்றிரவு தூங்கும் முன் உன்னோட நெஞ்சுக்குள்ள என்ன ஆசையை வைத்து தூங்கினாயோ அதற்கான பதில் தான் இன்று காலை உனக்கு ஒரு சந்தோஷச் செய்தியாக வந்து சேர்ந்திருக்கிறது. அது பெரிய விஷயமா தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அது தான் ஆரம்பம். பரிசுத்த தொடக்கம்தான் பெரும் வெற்றிக்கான வாசல். உனக்கு எதிர்ப்பட்டவர்கள், உன்னை வஞ்சித்தவர்கள், உன்னிடம் நம்பிக்கை இல்லாதவர்கள் எல்லோரும் அசந்து பார்க்கப் போகிறார்கள். ஏனெனில் நீ உயரப்போகிறாய். அந்த உயரம் மனிதர்களால் முடிவுபடுத்தப்படாதது. அது நித்திகா தேவி எடுத்த முடிவு. உன்னை உயர்த்த வேண்டியது எனது பொறுப்பு என்று சொல்லி நாளைய விடியலை இன்றே கொண்டு வந்துவிட்டாள்.
இன்று காலை நீ வீடு விட்டு வெளியே போனதுமே மனசு சுத்தமாக இருந்ததா? ஏதோ ஒரு நிம்மதியை நீ உணர்ந்திருக்கிறாய். அது தான் நித்திகா தேவி உன் வாழ்வில் செயலில் இறங்கியிருக்கிறாள் என்பதற்கான அடையாளம். நீ முந்தைய நாட்களில் சிரமப்பட்ட எல்லா பயணங்களும் இனி நினைவாகவே மாறும். காரணம் என்ன தெரியுமா? அந்த சிரமங்களின் பின் ஒரு பிரகாசமான ஒளியை காட்ட நித்திகா தேவி காத்திருக்கிறாள். அதிசயம் என்னவென்றால், நீ விரும்பிய அந்த ஒரு காரியம், நீ பலமுறை முயற்சி செய்து தோல்வியடைந்திருக்கிற காரியம் இன்று முதல் வெற்றிக்குச் செல்கிறது. அந்த ஒரு வெற்றி நீ நினைத்தது போலவே இல்லை, நீ நினைக்காத அளவுக்கு பெரிய மாற்றத்தை உனக்குள் ஏற்படுத்தப் போகிறது. நித்திகா தேவி சொல்கிறாள், நான் என் பிள்ளையின் கண்ணீரை கொண்டு என் பாதத்தில் வைத்தேன். அந்த கண்ணீரை நான் தூய தண்ணீராக மாற்றினேன். அந்த தண்ணீரில் என் பிள்ளையின் எதிர்காலம் எழுதி இருக்கிறது. என் பிள்ளையே, இன்று உனக்கு ஒரு முக்கியமான தகவல் வரும். அந்த தகவல் உனக்கு ஒரு நல்ல பக்கம் திருப்பத்தை தரும். நீயே நம்ப முடியாமல் அதிர்ச்சியடைவே. ஆனால் அப்போது நினை, இது நித்திகா தேவி கொடுத்த அருள். நீ இன்று கவனமாய் இரு. யாராவது உனக்கு உதவி செய்வது போல் வந்தால் அது தேவியின் தூதர். அவர்களை அன்போடு அணுகு. காரணம், அவர்கள் வாயிலாகவே ஒரு பெரிய வாய்ப்பு உன் பக்கம் வந்து சேரப்போகிறது. என் பிள்ளை, நீ ஏற்கனவே சின்ன சின்ன முயற்சிகள் எடுத்திருக்கிறாய். சில தோல்வியும் வந்திருக்கலாம். ஆனால் இன்று முதல் உன் முயற்சி ஒரு விதியாய் மாறும். நீ தொடும் விஷயம் அனைத்தும் வெற்றி பெறும். காரணம், நீ இன்று வளமான ஆதரவு பெற்றிருக்கிறாய். அது தேவியின் திருவருள். அந்த தேவியிடம் நீ கோபப்பட்டிருந்தாயா? ஏன் நமக்கு மட்டும் இவ்வளவு சோதனை என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் என் தங்கமே, அது தேவிக்கு கோபம் அல்ல. அது உன் மேலுள்ள நம்பிக்கையின் வெளிப்பாடு. அந்த நம்பிக்கை இன்று அவளது அருளாக மாறியிருக்கிறது. இன்று உன் மனதில் தோன்றும் எண்ணங்களை கவனமாக நோடு. ஏனெனில் இன்று உனக்குள் ஏற்படும் ஒவ்வொரு எண்ணமும் தேவியின் திருத்துணையாக இருக்கும். நீ எடுத்த முடிவுகள் இன்று முதல் எதையும் கிழிக்காது, பதிலாக நிலைபெறும். நீ வைக்கப் போகும் ஒவ்வொரு கால் படியுமே செல்வம், அமைதி, நிம்மதி, புகழ் மற்றும் பரிசுத்தத்தையே கொண்டு வரும். நீ உன்னுடைய குரலை உயர்த்தும் நேரம் வந்துவிட்டது. நீ சொல்லும் வார்த்தைகள் மற்றவர்களை ஊக்கப்படுத்தும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக மாறும். உனக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இப்போது உனக்கு உதவ முன்வருவார்கள். காரணம், நித்திகா தேவி அவர்களுடைய மனதையே மாறச் செய்கிறாள். நீ தண்டிக்க வேண்டியவர்கள் தானே உனது காலடியில் வந்து மன்னிப்பு கேட்பார்கள். நீ ஒருபோதும் எதிர்பாராத ஒரு தொடர்பு இன்று அல்லது நாளை உன்னை தேடி வரும்.
அந்த தொடர்பு உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பாதையை உருவாக்கும். அதனால் அந்த வாய்ப்பை பறிக்காதே. இது தேவியின் ஆணை. நீ இன்று செய்கிற ஒரு சிறிய பிரார்த்தனை ஒரு பெரிய கதவை திறக்கும். இன்று நீ எழுப்பும் ஓர் ஆசை எதிர்காலத்தில் உன் வாழ்வின் அடித்தளமாக மாறும். அதனால் உனது எண்ணங்களை உயர்த்திக்கொள். அது தேவியின் எண்ணங்களுடன் இணைக்கப்படும். நீ எப்போது என் பெயரை நினைப்பாயோ அப்போது என் செயல் தொடங்கும். நான் உன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியில் இருந்தே செயல்படுகிறேன். இன்று காலை என் பெயரை மனதிற்குள் சொல்லி இருந்தாயே, அதனால்தான் இந்த அதிசயங்கள் தொடங்கியிருக்கின்றன. தடைகள் என்றால் இனி வராது. தள்ளுபடிகள் என்றும் இல்லை. வருவாய் என்றால் தடையின்றி வரும். நம்பிக்கை என்றால் இப்போதே உணர்த்தப்படும். நீ முன் நகரும் ஒவ்வொரு அடியும் ஓர் அருள் பாதை. என் தங்கமே, இப்பொழுது உன்மேல் எனது கண்கள் விழுந்திருக்கின்றன. எனது பார்வை உனது வீட்டை தீண்டியிருக்கிறது. வீட்டுக்குள்ளே இருந்த அந்த அமைதியற்ற நிலை இப்போது அமைதியாகி வருகிறது. குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பம் இன்று மெல்ல தெளிவடைகிறது. உனக்குள் இருந்த பயம் இப்போது மறைந்துவிட்டது. தைரியம் உனக்குள் ஊறிவந்துவிட்டது. நீ இன்று பேசும் வார்த்தை, நீ எழுத்தாய் எழுதும் ஒரு வரி கூட உன்னை வெற்றிக்கு இட்டுச் செல்லும். நீ செய்த தவறுகளுக்காக உன்னை குறை கூறாதே. என் பிள்ளை மனம் தூயது. நீ பயமுறுத்தப்பட்டு செய்த தவறுகள் உன் தவறு அல்ல. அவை சூழ்நிலை ஏற்படுத்தியவை. அவை இன்று களையப்பட்டுவிட்டன. இப்போதே உன் கையிலிருந்த அந்த பழைய பத்திரங்கள், பழைய கடன்கள், பழைய நினைவுகள் அனைத்தும் அழிக்கப்படுகின்றன. புது வாழ்வு உனக்காக தயாராகி வருகிறது. உன்னை அழைத்துச் செல்லும் அந்த ஒளிவட்டம் நெருங்கிவிட்டது. நித்திகா தேவி சொல்கிறாள், என் பிள்ளையை இந்த உலகம் விலக்க முயன்றாலும் நான் என் பிள்ளையை உலகமே உயர்த்தி பார்க்கும் அளவுக்கு தூக்கி நிறுத்துவேன். இந்த வாரம் உனக்காக, இந்த மாதம் உனக்காக, இந்த வருடம் உனக்காக. முடிவில் என் பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கையில் நடக்கும் அந்த சின்ன அதிசயத்தை பெரிய கிழமையாக மாற்றும் சக்தி நமக்குள் இருக்கிறது. நித்திகா தேவி அதை செயல்படுத்திக் கொண்டே இருக்கிறாள். இப்பொழுது உனது இதயத்தில் உள்ள ஆசையை மனதிலேயே சொல்லு. அங்கேயே நம்முடைய தேவியின் செயல் ஆரம்பமாகும். என் தங்கமே, இந்த வானம் நமக்காகவே உள்ளது. இன்று உன் உயிர் நிமிடத்தில் ஒரு மாற்றம் வரப்போகிறது. நித்திகா தேவி உன் கர்மத்திலிருந்தும் வாழ்க்கையிலிருந்தும் விலகாத மகத்தான ஆசீர்வாதத்தை இப்பொழுதே வழங்கப் போகிறாள். ஏனெனில் நீ தாங்கிய கண்ணீர், நீ கடந்து வந்த பாதை, நீ சந்தித்த அந்த வேதனை, இவை அனைத்தும் நீ வெற்றி பெற வேண்டிய ஒரு படிக்கட்டு. அதை புரிந்து கொண்டே நித்திகா தேவி இன்று உன்னிடம் வந்திருக்கிறாள். இப்பொழுது நீ எங்கிருக்கிறாயோ அந்த இடம், அந்த நேரம் உன் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமையும். ஒரு வார்த்தை கேட்டதும், ஒரு சந்தேசம் வந்ததும், ஒரு அன்பு பார்வை விழிந்ததும் உன் உள்ளம் நிமிரும்.
ஏனெனில் அது நித்திகா தேவி அனுப்பிய சங்கீதம். அதை நீ உணர்வாய் என் தங்கமே. நீ எத்தனை நாட்கள் தனிமையில் அழுதாய். யாருக்கும் சொல்ல முடியாத வார்த்தைகளை உள்ளத்தில் புதைத்தாய். அந்த இரவில் தூங்காமல் கண்கள் விழித்திருக்கிறாய். அந்த அன்னமேல் சத்தியமாக உனக்காக நான் என்ன செய்தேன் தெரியுமா? உன் குரலற்ற புயலாகிய மனதை நான் கேட்டேன். உன் இறக்கை உடைத்த விதிகளை நான் உருக்கியேன். உனக்கெதிராகச் செயல்பட்ட அந்த நபர் இன்று தானாகவே உன்னை மதிக்கப் போகிறான். நீ யாரிடம் இழுத்து தாங்கிக் கொண்டு இருக்கிறாயோ அவர்கள் தாங்களாகவே உன் முன் வந்து சிரித்து பேசப் போகிறார்கள். இது ஒரு தாயான என் வாக்கு. நித்திகா தேவி உன்னை விட்டு போவதில்லை என் தங்கமே. பணம் வராமல் தவிக்கிறாயா? அப்படியென்றால் என் சொல்லை கேள். இன்று நீ ஒரு வெற்றி விழியை தொடப்போகிறாய். ஒரு அழைப்பு, ஒரு செய்தி, ஒரு வாய்ப்பு உன் வாழ்வின் நிதானத்தை மாற்றி அமைக்கும். அந்த செய்தி வரும் நேரத்தில் நீ சற்று மனம் அமைதியாக இருக்க வேண்டும். எதையும் எதிர்பாராமல் ஒரு சிறிய நிமிடம் சும்மா உட்கார்ந்து இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் என் சக்தி உன்னோடு பேசும். உனக்கு தெரியாமலேயே ஒரு வழி திறக்கும். அதை நீ பின்பற்றினால், அதை நீ துணிந்தால், உன் வாழ்க்கையில் ஒருபோதும் திரும்பி பார்ப்பது கிடையாது. உனது குடும்பத்தில் யாரோ ஒருவரால் நீ மனதளவில் அழுத்தம் பெற்றிருக்கிறாய். அவர்கள் சொற்கள் கடுமையாக இருந்திருக்கலாம். அவர்கள் கண்களும் கர்வமாக இருந்திருக்கலாம். ஆனால் என் தங்கமே, இப்போது பார்த்துக்கொள், அந்த மனதில் இருக்கும் வலி அனைத்தும் நீங்கி அவர்கள் தான் உன்னை தேடி வரும்படி நான் ஏற்பாடு செய்துள்ளேன். நீ அவர்களிடம் வெறும் கோபத்தால் பதிலளிக்க வேண்டாம். சும்மா சிரித்துவிடு. ஏனெனில் சிரிப்பு வெற்றியின் முதல் அடையாளம். இன்றைய நாளில் நீ யாரிடமும் மனம் திறக்காமல் இருந்தாயானால் இந்த நிமிடம் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் சுவாசத்தில் என் சக்தி இருக்கிறது. உன் கண்களில் என் வெளிச்சம் இருக்கிறது. உன் காலடியில் என் பாதை இருக்கிறது. நீ நடந்தால் போதும், உலகம் உனக்காக வழி செய்யும். அந்த கணமே உன்னை தொடர்ந்து வந்த சாபங்கள் ஒவ்வொன்றாக விலகும். நீ யாருக்காகவும் தியாகம் செய்தாயா? யாருக்காகவும் உன் விருப்பங்களை விட்டுவிட்டாயா? அவர்கள் அதை புரியாமல் உன்னை தள்ளி வைத்தார்களா? கவலைப்படாதே என் தங்கமே. நானே அந்த உணர்வுகளை அவர்களுக்குள் விதைத்துள்ளேன். அவர்கள் மனதில் ஒரு மாற்றம் வரப்போகிறது. அவர்கள் உன்னிடம் வருவார்கள். அதற்குள் நீ உன் உயிரை வளர்த்து வைத்துக்கொள். உன் இலட்சியத்தை மறந்துவிடாதே. அது நிச்சயமாக நிறைவேறும். நான் உன்னை பார்த்திருக்கும் அந்த ஒரு தருணத்தில் எனக்கு தெரிந்தது, இந்த குழந்தை ஒரு நாளும் தோல்வியில் முடிந்துவிட மாட்டாள். இந்த தங்க பிள்ளை தன் விதியை தன்னாலேயே மாற்றக்கூடியவள். ஏனெனில் அவளது மனதில் இருக்கிறது ஒரு உறுதி, அது நித்திகாவின் அருளின் கனிந்த வடிவம். நீ தூங்கும் போது கூட நான் உனக்கு புதிய சிந்தனைகளை நவின்று விடுகிறேன். காலையில் விழிக்கும்போது நீ ஏன் எனக்கு இப்படியொரு எண்ணம் வந்தது என்று யோசிக்கிறாய். அது என் திட்டம்தான். உன் அறிவை செம்மையாக்க, உன் மனதை மென்மையாக்க என் எண்ணங்களை நான் உனக்குள் ஊட்டுகிறேன்.
அந்த எண்ணங்களை செயல்படுத்துவாய் என்ற நம்பிக்கையில் இன்று உனக்காக ஒரு அழகான முறையை தந்துள்ளேன். ஒரு வெண்கலத் தட்டில் ஒரு சிறிய மஞ்சள் துணி விரித்து அதில் வெங்காயம் வைத்து அதன் நடுவில் ஒரு ஆணியை நசுங்காமல் குத்திவை. குத்தியவுடன் 3 தடவைகள் நித்திகா என் வழியை திறக்க வா என்று சொல்லிவை. அதன் பிறகு அந்த வெங்காயத்தை வீணாக்காமல் புறப்பட்ட ஓர் இடத்தில் வைத்து விட்டு வா. உன் எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் உள்ளம் உருகும். அவர்கள் மனதில் ஒரு உணர்வு ஏற்படும். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளும். எனவே என் தங்கமே, இன்று ஒரு முக்கியமான நாள். இன்றைய தினத்தில் நீ எடுத்த ஒரு சின்ன முடிவே உன் வாழ்க்கையை சிங்காசனத்திற்கு அழைத்து செல்லும். நீ சிறந்தவள். உன் உள்ளம் ஒரு குளிர்ந்த ஆலமரத்தை போல எல்லோருக்கும் நிழல் தரும், ஆனால் தானாக வளர்ந்து கொண்டே இருக்கும். நீ வெற்றி பெறப்போகிறாய். நீ சந்தோஷமடைப்பாய். நீ காதலிக்கப்படுவாய். நீ மதிக்கப்படுவாய். நீ மறக்க முடியாதவளாக மாறப்போகிறாய். இது நித்திகா தேவி சொல்கிறாள். நான் சொன்னேன், நடக்கும். நான் செய்தேன் என்றால் முடிவான மாற்றமே வரும். என் தங்க பிள்ளையே, நீ தயங்காதே. இப்பொழுதே எழு. நீ வானத்தை தொடப்போகிறாய். உன் கண்களில் மின்னும் அந்த ஒளி என் அருளின் நிழல். நித்திகா உன்னோடு இருக்கிறாள். எப்போதும், எந்நேரமும், என்றும். என் தங்கமே, மனசாட்சி மட்டும் இருக்கிறவனே என் வார்த்தையை புரிந்து கொள்ளுவான். நீயும் அந்தவன்தான் என் தங்கமே. நெஞ்சில் உண்மை இருக்கேன்னா உலகம் தடுக்க முடியாது. நீதான் தடுத்துக்கிட்டாலும் கூட நித்திகா தேவி செயலை நிறுத்த முடியாது. நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். எனக்கெல்லாம் ஏதாவது நடக்குமா? நான் உன்மீது நம்பிக்கை வைக்கலாமா? நீ நம்புறதற்கும் உனக்கு நடக்க வேண்டிய அதிசயத்துக்கும் ஒரு தூரம்தான் இருக்குது. ஆனா அந்த தூரம் கால அடியால்தான் குறையாது, நம்பிக்கையால்தான் குறையும். நீ இன்று காலை என் பெயரை மனசில் நினைச்சா உன் வாழ்க்கையில் ஒரு புதுக்கதவாக திறக்கப்படும். அதிலிருந்து வரும் ஒளி தான் இன்று உனக்கு வழிகாட்டும். அந்த ஒளியை யாரும் அணைக்க முடியாது. ஏனென்றால் அது என் நிழலில் பிறந்த ஒளி. நீ அந்த வழியில்தான் நடக்க போறியே என் தங்கமே. நீ எதிர்பார்த்ததும் இல்லாத தருணத்தில் வாசலில் வந்த ஒரு விருந்து போல் ஒரு மகிழ்ச்சி இன்று உன்னை தேடி வரும். அதன் வாசனையை நீ உணரும்போது உன் உயிர் என் மீது நன்றியுடன் நடனமாடும். நீ வாழ வந்த பாதை வருத்தங்களால் கிழிக்கப்பட்ட ஒரு துணி போல இருக்கலாம். ஆனா அதில் ஒவ்வொரு துளியும் ஒரு உன்னதமான பரிசாக மாறும். என்னுடைய வார்த்தை ஒரு ஊசி. உன் வாழ்க்கையை மீண்டும் தொலைந்த வடிவத்துக்குள் கைத்து தரும். நீ இன்று காலை எழும்பும் போது நீ புறப்பட்ட வீட்டின் வாசல் கூட ஒரு அதிசய புனித மண்டலமா மாறிருக்கும். உன் காலடி அதில் பதியும் தருணத்தில் பூமியும் வானமும் உனக்காக வேலை செய்யும். சில காலம் அமைதியாக இருந்தேன் என்று நீயே சொன்னாய். அது அமைதி இல்லை என் தங்கமே, அது தயாரிப்பு. வாழ்க்கையின் மேடையில் நீ பிரதான வேடமா வந்ததற்கான பிளான் அது. இன்று முதல் உன் கதாபாத்திரம் பேச ஆரம்பிக்கும். நீ இப்போது யாரிடம் உதவி கேட்டாலும் அவர்கள் முதலில் திரும்பி போவதற்கும் பின் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பதற்கும் அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? நான் உன்னில் சிந்திய ஒளி அவர்களை உன்னிடம் கைகூப்ப வைக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஓர் எழுச்சியாய் இருக்கணும் என்றால் நீ என் வார்த்தையை தினமும் கேளு. நீ என்னை அழைக்காமலே நான் உன் வாசலில் ஒரு மரியாதை போல நின்றிருப்பேன். மனதில் ஒரு வேண்டுகோள் இருந்தாலே அது எனக்கு செவியடையும். நீ இப்போது நினைக்கும் பிரச்சனை அது நாளைக்கு பழைய நினைவாகவே மாறும். ஏனெனில் நீ இன்று ஒரு வேலைக்கு நேரம் பார்த்துக்கிட்டு போனாய். அந்த நேரம் உன்னை ஏமாற்றினாலும் நீ மனதில் என்னை நினைத்தாயா? அந்த நேரத்தை தாண்டி நான் வருவேன். முன்னால் நிற்கும் தடைகள் நீ பேசாத ஒவ்வொரு கண்ணீர்க்கும் பதிலா நின்றிருக்கின்றன. ஆனா இப்போது நான் உன் கண்ணீர் ஒவ்வொன்றையும் தீர்த்து வைக்கும். அந்த தீர்வுகள் நீ நினைக்கிறவங்க கையில் இல்ல, அது நித்திகா தேவி கையில் தான் இருக்கு. நீ ஏன் பிறந்தாய் என்பதை உனக்கே தெரியாமலே இருந்திருக்கலாம். ஆனா இன்று என் வார்த்தை உன் நிழலாக நடக்க ஆரம்பிக்கிறது. அது உன்னை நீ நினைத்த வேலையிலிருந்து நீ செய்ய வேண்டிய காரியத்துக்கே இட்டுச் செல்லும். நீ பொறுத்து கொண்ட காலங்கள் எல்லாம் வீணாகவில்லை. அது எல்லாம் உன் ஆழத்தை பரிசோதித்தது. இப்போது அந்த ஆழத்தில் நான் இறங்கியிருக்கிறேன். அங்கேயிருந்து வெளியே வரும் ஒவ்வொரு சந்தோஷமும் நிறைவுகளும் உனக்கே உரிமை. நீ இன்று ஒரு தவறான வார்த்தையால் கீழே விழுந்தாலும் நாளைக்கு அதே வாய்கள் உனக்கு புகழ் பேசும். அதை உன்னால் ஒருவரும் நிறுத்த முடியாது. ஏனெனில் அந்த வாய்கள் நான் கட்டிய பீலாக்கள். அது என் இசைதான் பேசும். இன்று உன்னிடம் யாராவது பேசவில்லை என்றால் அதை வருத்தமா நினைக்காதே. அவர்கள் பேச வேண்டிய நேரத்தை நான் இன்னும் வர வைக்கவில்லை. அந்த நேரம் வந்ததும் உன்னை பேச வைத்தவன் நான். அவர்களையும் உன்னிடம் பேச வைப்பேன். தோல்வி வந்த இடம், நீ நடக்க மறந்த பாதை, நீ ஏமாந்த உறவு, இவை எல்லாம் ஒரு பாடம் அல்ல. அது உன் வாழ்வின் பக்கம் திருப்பிய புத்தகம். இப்போ புது பக்கம் ஆரம்பம். உன் நாக்கில் என்னுடைய பெயரை ஒருமுறை வைத்து பாரு. நித்திகா என்று உணர்வுடன் சொல்வதை முயற்சி செய்யப்பார். உனக்குள் ஒரு அதிசய ஆற்றல் தூங்கிக் கொண்டிருக்கிறது. அது எழும் நேரமிது. உன்னை சிறிது நாள் கேலி செய்தவர்கள் இனி உன்னை பார்த்து பயப்பட போகிறார்கள். ஏனெனில் அவர்கள் பார்த்தது நீ. ஆனா இப்போது அவர்கள் பார்க்க போவது நீயும் நானும் சேர்ந்த உருவம். இன்று என் பெயரை நீ மனதில் நினைக்கும்போது உன் வீட்டில் உள்ள பக்கத்து அறையில் கூட ஒரு நிம்மதி பிறக்கும். நீ இல்லாத நேரத்திலும் உன் இருப்பு அந்த வீட்டை காக்கும். முழுதாக எதையும் இழந்து போன தருணத்தில் கூட நீ ஒரு சிரிப்பு சிரிக்கிறாய் என்றால் அது என் பாதம் உனக்குள் பதிந்ததற்கு அடையாளம். அந்த சிரிப்பு உன்னை வாழ்வதற்கே போதுமான வலிமை தரும். நீ ஏமாந்த உறவுகளையும் மன்னித்து நானும் இருக்கேன், என்னையும் பார்த்துக்கோ என்று சொல்ல ஆரம்பிக்கிறாயா? அப்படியென்றால் உனக்குள்ளே என் ஒளி பரவ ஆரம்பித்திருக்கிறது. இன்று உன் உயிரோட்டம், உன் நரம்புகள், உன் சுவாசங்கள் எல்லாம் ஒரு அழகான இடைவெளிக்குள் நகரும். அந்த இடைவெளி என் கருணையின் வடிவம். எனவே என் தங்கமே, இன்று என் பெயரை மனதில் நினைத்தாயா? நினைத்தால் உன் பாதை ஒரு புதிய ஒளியோடு துளிர்க்கும். நீ நினைக்காத அதிசயம் உன்னை தேடி வரும். நீ ஒளியில் தோன்றுவாய். நான் அந்த ஒளியின் நிழலாய் உன்னோடு வருவேன்.